உடல் சூட்டை குறைக்கும், கிட்னியை வலுப்படுத்தும், நெப்ரானில் இருக்கிற அடைப்புகளை எடுக்கும், உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கும், கண் குளிர்ச்சி உண்டாகும்.
ம் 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 சாப்பிட்டு காமிங்க. நான் தான் மூலிகை சாப்பிடுவேனா, என்ன விட வேற லெவலில் சாப்பிட்றாரு. இன்னைக்கு கிட்னி சார்ந்த எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய எளிமையான மூலிகை சொல்ல போறாராம். அது என்னன்றத கருணாகர் ஐயாவோடு சேர்ந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நலவை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். நம்மளுடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய செம்மணிதாசன் ஐயா இருக்காரு. மூலிகையின் அரசன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு கிட்னி சார்ந்த எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய எளிமையான மூலிகை சொல்ல போறாராம். அது என்னன்றத கருணாகர் ஐயாவோடு சேர்ந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் ஒரு மூலிகை காமிக்கிறேன் பாருங்க. கருணாகர் ஐயா ஒரு மூலிகை காமிக்கிறேன். ஐயா, இது என்ன மூலிகை?
யானை நெரிஞ்சல்.
யானை நெரிஞ்சல் அப்படின்ற மூலிகை பாருங்க, எவ்வளோ இருக்கு பாருங்க. இதெல்லாம் யானை நெரிஞ்சல் தான் பாருங்க. அது பூ பாருங்க, அதனுடைய காயை பாருங்க, கொஞ்சம் அழகாகவே காமிக்கிறாரு. அதனோட பூ எப்படி இருக்குது, அதனுடைய காய் எப்படி இருக்குது அப்படின்னு. இதை பாருங்க, எவ்வளோ பூ காய் எல்லாமே இருக்குது. இதுதான் யானை நெரிஞ்சல் அப்படின்றாரு. இந்த யானை நெரிஞ்சல் அற்புதமான ஒரு மூலிகை. இப்போ என்னுடைய கையிலும் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய பார்த்தீங்கன்னாக்கா விதை இருக்குது பாருங்க. விதையும் இருக்குது, பூவும் இருக்குது, இலையும் இருக்குது. இப்போ ஐயா சொல்லுங்க, நீங்க இந்த மூலிகை பற்றி ஒரு 4 வார்த்தை சொல்லுங்களேன்.
இது சாப்பிடுவதனால் உடலுக்கு குளிர்ச்சி ஆகும்.
ஆ, சாப்பிட்றீங்களா ஐயா?
ஆமாம்.
நாங்கள் தண்ணியில் தான் போட்டு சாப்பிடுவோம். இது சாப்பிட முடியுமா?
விந்து கட்டும், விந்து
அப்படியே சாப்பிட்டு காட்டுவார்.
ஆ ஆ ஓ,
எரிச்சல்லாம் தாது விருத்தி ஆகும். கல் அடைப்பு, கல் கரைஞ்சிரும்.
இது சாப்பிடலாமா?
ஆ, சாப்பிடலாம்.
சாப்பிட்டு காமிங்க. நான் தான் மூலிகை சாப்பிடுவேனா, என்ன விட வேற லெவலில் சாப்பிட்றாரு ஐயா. இது சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் ஐயா? நீங்களும் அப்படியே சாப்பிட்றீங்களா? நானும் சாப்பிட்றீங்க. ஆ, நல்லா தான் இருக்கு. நான் தண்ணீர் தான் போட்டு சாப்பிடுவேன். இது என்ன ஐயா?
இந்த விதை.
நண்பர்களே, என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த செடியில் இருக்கிற விதை அப்படியே தெரியுதுங்க இல்லையா? அந்த விதையை பறித்து வச்சிருக்காரு. இதையும் சாப்பிடலாமா? இது எல்லாமே இலசா இருக்கும்போது சாப்பிடலாம் இல்லைங்கய்யா?
ஆமாம் சார்.
இதை எப்படி சாப்பிட போறாருன்றதை பார்க்கலாம். சாப்பிடுங்க. நாக நீட்டுங்க. முள், ஆமாம், முள்ளு பாருங்க எவ்வளோ இருக்கு. சாப்பிடுங்க. இது என்ன டேஸ்ட்ல இருக்கு?
இது குழ குழப்பு தன்மை, சிறு கசப்பு தான்.
ஆ, கசப்பு தான்.
இனிப்பும் சேர்ந்து கலந்த மாதிரியா.
இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா இந்த மூலிகைலாம் சாப்பிட்டாக்கு நல்லது அப்படின்னு?
ம், ஐயாவும் சொல்லிக்கிறாரு.
அதனால சாப்பிட்றீங்க. ஐயா நீங்க சொல்லுங்க, ஐயா நீங்கள் சொல்லுங்கள், இந்த யானை நெரிஞ்சல் மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை, சரிங்களா?
ஆமாம்
இது நிறைய பிரச்சனைக்கு சரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம்
சொல்லுங்க, இதை பற்றி நீங்கள் மக்களுக்கு எப்படி மருத்துவமாக சொல்ல போகிறீங்க?
ஆமாம். இந்த யானை நெரிஞ்சல் வந்து பார்க்கும்பொழுது இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கிளை எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா முதல்ல ஒரு அலப்ப அழைச்சிட்டு அதில் போட்டு அப்படியே சுற்றினோம்னா வழவழன்னு வரும்.
ஆ ஆ ம் ஆ ஆ
அதை அப்படியே குடிச்சிட்டோம்னா காலையில் நீராகாரத்தில் போட்டு கூட சுற்றலாம்.
ம் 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 ம்
அந்த தண்ணி குழகுழன்னு ஆகிடும். எண்ணெய் மாதிரியே குடிக்கும்பொழுது பெண்கள் வெள்ளைப்படுதல், ஆண்கள் விந்து ஒழுகு இதெல்லாம் குணப்படுத்தும். கிட்னி கல்லை வெகுவாக கரைக்கும்.
ஓ
இது ஏன் யானை நெறிஞ்சின்னு பேர் வந்ததுன்னா, யானை நடந்து போகும்பொழுது இதன் மீது கால் வைக்க பயப்படும்.
ஆ ம்
வச்சுதனா பயங்கரமாக ஊனும். அதனால இதுக்கு வந்து யானை வந்து வணங்கும். யானை வணங்கின்னு ஒரு பேர் உண்டு.
ஓஹோ.
யானை வந்து அதனால தான் யானை நெறிஞ்சின்னு பேர்.
ஓ, அந்த முள் அவ்வளோ கடினமாக இருக்குன்றீங்க.
கடினமாக இருக்கும் யானை.
ஆனால் இப்போ எளிமையாக, அதாவது அந்த பிஞ்சியாக இருக்கும்போது சாப்பிட்டாரு, அது கெட்டியாக இருந்தாக்க அது கால் யானையே கால் வைக்கிறது பயப்படுன்றார்.
ஆமாம்,
அப்புறம் ஆ
பயப்படும், அப்படி குத்தம் இது.
முள் உரப்பாக இருக்கு.
அதாவது வந்து இன்னொரு இதில் ஒரு மகத்துவம் இருக்குது இந்த மூலிகையில்.
ம்
என்ன மகத்துவம்னா, அந்த காலத்தில் பட்டு துணியை துவைப்பதற்கு ஒரு அண்டாவில் வந்து தண்ணி வச்சுட்டு இதை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், இந்த ஒரு செடியை வேரோட பிடிங்கி அப்படியே சுற்றுவாங்க அண்டாவில்.
ம் ஆ ஆ
அப்படி சுற்றும் பொழுது குழ குழப்பாயிடும் அந்த தண்ணி.
ம்
அதுக்குள்ளே பட்டு புடவை வச்சு அமுக்கி அப்படி கொஞ்ச நேரம் ஊற வச்சு அலசி எடுத்தோம்னா அந்த பட்டு புடவையில் அழுக்கெல்லாம் போயிடும்.
ம் ம்
அந்த மாதிரி அழுக்கை எடுக்கக்கூடியது.
ம் ஓ, அப்போ கிட்னியில் இருக்கிற அழுக்கையும் எடுக்கும்.
அதனால் இது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டால், கிட்னி இருக்க அழுக்கை எடுத்து அந்த நெப்ரானை புதுப்பித்து கிட்னியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை.
ஆ ஐயா, இப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறாங்க, டயாலிசிஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணிட்டோம்.
ஆமாம். ம் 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 தாராளமாக கொடுக்கலாம்.
அவங்களுக்கு இது காலையில் ஒரு 50 ml, சாயந்தரம் ஒரு 50 ml மருத்துவ ஆலோசனை படி கொடுக்கலாமா? மாணவா கொடுக்கலாம்.
ஏன்னா இது உணவே மருந்து, மருந்தே உணவு என்பதுதான் சித்தர்களுடைய கோட்பாடு.
ம்
அதில் வந்த இந்த மூலிகைகள் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது.
ம் ம்
எல்லாரும் சாப்பிடக்கூடிய மூலிகை இது. இதை பாருங்க, இந்த காய் பாருங்க, இந்த மாதிரி வந்து பறிச்சுட்டு இப்போ ஐயா கருணாகரன் சாப்பிட்ட மாதிரி இதை பாருங்க, அப்படி சாப்பிடலாம்.
இது நாங்க நீட்டுங்க. நார்மலாகவே சாப்பிட்றாரு. ஆ
முள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து அதை அப்படியே மென்று சாப்பிட்டோம்னா அந்த சாரை முழுகிடலாம்.
ஆ ஆ துப்பிடலாம்.
முள்ளை வந்து கீழே துப்பிடலாம். ஆமாம்.
இப்போ அது மாதிரி சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் ஐயா?
உடல் சூட்டை குறைக்கும், கிட்னியை வலுப்படுத்தும், நெப்ரானில் இருக்கிற அடைப்புகளை எடுக்கும், உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கும், கண் குளிர்ச்சி உண்டாகும்.
ம் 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 ஏன் நேயர்களே, ரொம்ப அற்புதமான தகவல், எளிமையாக சூப்பராக சொல்லிட்டாரு. கிட்னி சார்ந்த பிரச்சனை இருக்கா, பயப்பட வேண்டாம், இதை மருத்துவ ஆலோசனைப்படி பயன்படுத்தலாம். உடல் உஷ்ணமாக இருக்கா, தாராளமாக பயன்படுத்தலாம். வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கா, தாராளமாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பித்தம் அதிகமாக இருக்கா, தாராளமாக பயன்படுத்தலாம். இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை எளிமையாக சரி பண்ணக்கூடிய அற்புதமான மருந்து. இன்றைக்கி நிறைய பேர் லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு, ஐடி கம்பெனியில் வேலை பண்ணுறவங்களாம் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கும் இந்த மூலிகை அற்புதமாக வேலை செய்யும். ஒருவேளை இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஐயா கிட்ட இருக்கவே இருக்குது இது மாதிரி மூலிகைகள் நம்பர் 1 நம்பர் 2 அப்படின்னு சொல்லிட்டு. இது கிட்னி ஃபெயிலருக்கான ஐயாவுடைய பிரத்யேகமான மருந்து. இதை வந்து இதோட ஒரு சில சொட்டு மருந்துகள், மாத்திரைகள் எல்லாம் கொடுக்கும்போது இஜிஎஃப்ஆர் லெவல் உங்களுக்கு 7 இருக்குது, 8 இருக்குன்னா கூட அது இன்க்ரீஸ் படிப்படியாக 12, 17, 23, 32, 96 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆன பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எல்எஃப்டி ரிப்போர்ட்டு நம்ம காமிச்சிருக்கோம், சிபிசி ரிப்போர்ட்டும் காமிச்சிருக்கோம், அதில் ஸ்கேன் ரிப்போர்ட்டும் காமிச்சிருக்கோம். சிகேடி பேஷண்ட் ரிக்கவர் ஆகி ரிவல்ஸ் வந்த பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டும் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.